பருத்தியில ஒரு ஏழு வகையான பருத்தி இந்த காட்டுக்குள்ள பாதுகாத்துட்டு வரோம். இந்த ஏழு வகையான பருத்தியில இது பாத்தீங்கன்னா இந்த ஆட்டாம்புழுக்க பருத்தின்பாங்க, ஜட பருத்தின்னு சொல்லுவாங்க இத. அந்த பருத்தியில அந்த ஈஸியா வந்து காட்டன்ல இருக்கிற பருத்திய ரிமூவ் பண்ணிட முடியும். சோ இதுல பாருங்க, இந்த பருத்தி இருக்கு பாருங்க. இதோ இப்போ இதெல்லாம் ஒன் டைம் நீங்க வச்சுட்டீங்கன்னா தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலேனாலும் இருந்துட்டே இருக்கும். நம்ம கட் பண்ணி விட்டுறணும், ப்ரூன் பண்ணி விட்டுட்டா, ஏன்னா ரொம்ப ஹைட் போயிடுச்சுன்னா நமக்கு பறிக்கிறது சிரமம். ஸோ கட் பண்ணா புஷஸா வரும். நான் என்ன பண்ணேன், இந்த ரகம் காப்பாத்துறது, அதே மாதிரி இந்த லைன்லயே கொடி வகைகளை நட்டு விட்டு மேலே ஏத்தி விடுவேன். இதுக்குன்னு தண்ணி ஸ்பெஷலா கொடி வகைகளுக்கு பாய்ச்ச மாட்டேன். இந்த தென்னை மரத்துக்கு போகும், இந்த இது வழியா வாய்க்கா வழியா வரும். ஸோ அது மேல இப்படி படந்துக்கும், காய்க்கு காயும் ஆச்சு, மரத்துக்கு தண்ணியும் பாய்ச்சுற மாதிரி இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா மித்த பருத்தியில ஈஸியா சீட் ரிமூவ் பண்ண முடியும். இதுல ஈஸியா ரிமூவ் பண்ணிடலாம். அங்க பாருங்க, இப்படி இப்படி கம்ப்ளீட்டா இப்படி வந்துடும், கிளீனா வந்துடும். ஸோ இப்போ பருத்தி பால் எல்லாரும் பருத்தி வந்து இப்போ பிடி இதெல்லாம் நம்ம வேண்டாம், இன்னைக்கு அதுதான் நிறைய வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த பருத்தி பால் இதெல்லாம் செய்யறோம், நம்ம உணவுக்கு அதை பயன்படுத்துறோம். பருத்தி பால் அல்வா பண்றோம், பால் எடுத்து குடிக்கிறோம், எல்லாம் ஆடை அணிகிறதுக்கு மட்டும் தானே பருத்தின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. இப்போ இதெல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். அங்க பாத்தீங்கன்னா அந்த கற்கனி பரு செம்பருத்தி இருக்கு. இப்போ மேக்சிமம் இங்க நிறைய ரகங்களை காப்பாத்துறதுக்கு ஒரு முக்கியத்துவம் தரேன். என்னைக்கோ ஒரு நாள் யாரோ தேடி வந்தாங்கனாலுமே பெருசா நல்லா ப்ரொடக்ஷன் பண்ணி அதை கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்க, கரெக்டா செய்யணுங்கிறவங்களுக்கு எல்லாமே விதைகளை வந்து பகிர்ந்து நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இது பாத்தீங்கன்னா இதனுடைய விதை இந்த மாதிரி கருப்பு கலர்ல இருக்கு இல்லையா, அந்த ஆட்டாம்புழுக்க பருத்தியோடையது. இந்த விதை வந்து கிரீனா இருக்கும், அந்த பூக்கள் இலை எல்லாமே சிவப்பா இருக்கும். இதுல தேநீர் போட்டெல்லாம் நம்ம வந்து குடிக்கலாம். அதே மாதிரி தான் பருத்தியை காட்டனை காட்டனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆஹ் பிளஸ் விதைகள் உணவுகளாக எடுத்துக்கிறதுக்கும் கொடுக்கலாம். ஏன்னா மாட்டுக்கு எல்லாத்துக்குமே முன்ன கொடுத்துட்டு இருந்தாங்க, அப்படி பண்ணிக்கலாம். இதெல்லாமே பக்கா மரபு ரகங்கள். ரொம்ப வெயிலே காஞ்சி போயிருக்கு. ஆஹ் அதுக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன், எடுங்க. ஆஹ் தெரியுது பாத்தீங்களா? இப்போ இந்த விதைய நீங்க பாத்தீங்க, இதோட விதை பாருங்க, பச்சை கலர்ல இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இப்படி இருக்கும். சோ விதைய வச்சே ஆஹ் நம்ம வந்து ரகம் என்ன நமக்கு வந்து கண்டுபிடிக்க தெரியணும். அந்த நாலேஜை வந்து நம்ம எடுத்துக்கணும். இதை பாருங்க, சரி தெரியுதுங்களா? இது ஆட்டாம்புழுக்க பருத்தி கிளீனா நம்மளால எடுத்துட முடியும். இது இந்த செம்பருத்தி, இது பாத்தீங்கன்னா நம்ம வெளியில காட்டன் எடுத்தாலும் ஒட்டிக்கிட்டு இருக்கும் இந்த காட்டன்.
இப்போ அந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியுங்களா? ரெண்டு ரகம். ஸோ இப்போ அந்த வித்தியாசமும் நமக்கு பண் எடுக்க தெரியணும். பழங்களும் எடுத்து மிச்ச பருத்தி அந்த பக்கம் இருக்கு. இப்போ இங்க பாத்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ்ல பாத்திருப்பீங்க ஒரு பருத்தி, அது வெள்ளை பருத்தி. வீட்டுக்கிட்ட ஒரு பருத்தி பார்த்திருப்பீங்க, பிரவுன் காட்டன், காட்டனே பிரவுனா இருக்கும். அதுக்கப்புறமா கிரீன் காட்டன் இருக்கு. இந்த காட்டன் இந்த கலர் இருக்கு இல்லைங்களா, இது வந்துட்டு கிரீனா இருக்கும். கிரீனா டார்க் கிரீன் இல்ல, லைட் கிரீன். பட் நம்ம ஸ்பின்னிங் போய் வரும்போது ஃபேப்ரிக்கா வரும்போது நல்ல திக்னஸ் தெரியும். அவரோட டிஷர்ட் இருக்கு இல்லையா, அந்த நிறத்துக்கு கிடைக்கும். ஓகே, அந்த கிரீன். இது பாத்தீங்கன்னா சகப்பு அகத்தி, சகப்பு பூவு அகத்தி அங்க இருக்கு பாருங்க, அதுல பூ பூத்துருக்குங்களா? இப்போ இது சகப்பு பூ அகத்தி. இதுல தண்ணியை விடுறது இல்ல. அப்புறம் இந்த வெண்டைக்காயெல்லாம் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் விதை விழுந்து விதை விதை விழுந்து தானா முளைச்சிட்டே இருக்கும். இங்க பைப்பு கனெக்ஷன் போகுது, அந்த மாய்ஸ்சர் மட்டும்தான் அது. இது பாத்தீங்கன்னா சங்குப்பூல மல்டி பெட்டல், மல்டி பெட்டல்ல ஒயிட் இருக்குது, லைட் பிங்க், இந்த பர்பிள், டார்க் ப்ளூ இருக்கு. ஸோ இதெல்லாம் அங்கங்க விழுந்து இதெல்லாம் சிலர் வீட்டு தோட்டங்களெல்லாம் வளர்க்கறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டெல்லாம் நிறைய பக்கங்களை வளர்க்குறாங்க. இதை அப்படி அதோட இயற்கை நேச்சுரா நம்ம எல்லாம் விட்டுட்டோம்னாவே அதுவே அது தன்னை பார்த்துக்கும். ஸோ இதெல்லாமே இங்க மேக்சிமம் அப்படி அப்படி சூழல்ல தான் இருக்கும். இது இந்த அகத்தில சகப்பு பூ நிறைய நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சது. இந்த பூவை வந்து நம்ம பொரியல் பண்ணலாம். நம்ம கேபேஜ் எப்படிலாம் பண்ணுவோம், முட்டைக்கோஸ் பொரியல்லாம் எப்படிலாம் பண்றோம், அந்த மாதிரிலாம் இங்க பண்ணிக்கலாம். அகத்தி, அகத்தில சகப்பு பூவு அகத்தி. நான் ஆக்சுவலா இந்த லைன் ஃபுல்லா போட்டிருந்தாங்க. அப்பா வந்து இதெல்லாம் டிஸ்டர்ப் ஆகுது, ஓரமா இருக்கிறத மட்டும் பாத்துக்கோமான்ட்டு நல்லா எடுத்து விட்டோம்.
இந்த சிவப்பு அகத்தியில சாப்பிடுறதுக்கு கீரை கீரை.
ஆஹ் கீரையும் நம்ம சாப்பிடலாம், பூவும் நம்ம சமையல் பண்ணலாம், கீரையும் சாப்பிடலாம்.